விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். நூற்றி பதினான்காம் திருநாமம் வ்ருஷாக்ருதயே நமஹ. மதுரைக்கு அருகே இருக்கும் திருமோகூர் என்னும் திவ்ய தேசத்தில் காளமேக பெருமாள் எழுந்தருளியுள்ளார். அந்த பெருமாள் முன் அகஸ்திய மகரிஷி நடனமாடுவது வழக்கம். ஒருமுறை அந்த பெருமாளை தரிசிப்பதற்காக தேவலோகத்திலிருந்து தேவேந்திரன் பூமிக்கு வந்தான். பெருமாள் முன்னே நடனமாடும் அகஸ்தியரின் முதுகுதான் அவனுக்கு தெரிந்தது. ஆனாலும் அவரது குள்ளமான தோற்றத்தைக் கண்டு அகஸ்திய ரிஷி என்று அறிந்தான் இந்திரன். அவரது உயரத்தை எண்ணி கிண்டல் செய்து சிரித்து விட்டான். சடக்கென திரும்பி பார்த்தார் அகஸ்தியர். கோபத்துடன், இந்திரா, என்னால் திரும்பி பார்க்க முடியாது என்று நினைத்துதானே பின்னால் இருந்தபடி என்னை ஏளனம் செய்தாய். இந்த தவறுக்கு தண்டனையாக நீ மயிலாக பிறக்க வேண்டும் என்றார். பறவைகளுள் மயிலால் முகத்தை திருப்பி பின்னால் பார்க்க இயலாது என்பதால் அவ்வாறு சபித்தார். தன்னை மன்னித்து விடும்படி இந்திரன் அகஸ்தியரிடம் மன்றாடினான். மனமிறங்கிய அகஸ்தியர், இந்திரா, கொடுத்த சாபத்தை திரும்ப பெற இயலாது. எனினும் நீ இவ்வளவு தூரம் மன்றாடுவதால் சாபத்தை கொஞ்சம் மாற்றுகிறேன். நீ உடனே மயிலாக பிறக்க வேண்டாம். பகைவர்களால் உனக்கு ஆபத்து ஏற்படும் காலத்தில் நீ மயிலாக உருமாறி உன் உயிரை காப்பாற்றிக் கொள்வாய் என்று கூறினார். இந்திரன் தேவலோகத்துக்கு திரும்பிச் சென்றான். சில காலம் கழித்து ராவணனும் அவனது மகனான மேகநாதனும் தேவலோகத்தை நோக்கி படையெடுத்து வந்தார்கள். இந்திரன் தலைமையில் அனைத்து தேவர்களும் அவர்களை எதிர்த்து போர் புரிந்தும் வெல்ல முடியவில்லை. அந்த போரில் இந்திரனை ஜெயித்ததால் மேகநாதன் இந்திரஜித் என்ற பெயரை பெற்றான். அச்சமயம் அகஸ்தியரின் வாக்கு இந்திரனின் நினைவுக்கு வந்தது. தன் உயிரை ராவணனிடமிருந்தும் இந்திரஜித்திடமிருந்தும் காப்பாற்றிக் கொள்வதற்காக மயிலாக உருவெடுத்து கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றான் இந்திரன். ஆனாலும் அவர்கள் விடாமல் அவனை துரத்தி வந்தார்கள். திருமோகூரில் மயில்கள் கூட்டமாக நின்று கொண்டிருந்தன. மயில் வடிவில் உள்ள இந்திரன் அந்த கூட்டத்துடன் சென்று சேர்ந்து கொண்டான். ராவணனும் இந்திரஜித்தும் அவனை அடையாளம் காண முடியாமல் திரும்பச் சென்று விட்டார்கள். அப்போது மயில் வடிவில் இருந்த இந்திரன் காளமேக பெருமாள் முன்னே நடனமாடினான். அதை கண்ட மற்ற மயில்களும் பெருமாள் முன்னே தோகையை விரித்து நடனமாடத் தொடங்கின. அந்த நடனத்தைக் கண்டு மனம் குளிர்ந்த திருமால் இந்திரனுக்கு காட்சியளித்தார். அவனது பழைய வடிவத்தை பெறும்படி அருள் புரிந்ததோடு மட்டுமின்றி தானே பூமியில் ராமனாக அவதரித்து ராவணனையும் இந்திரஜித்தையும் வதம் செய்வதாக உறுதியளித்தார். இந்திரனோடு நடனமாடிய மயில்கள் அனைத்தும் நடராஜரான சிவபெருமானைப் போல சிறப்பாக நடனமாடியதால் இனி அனைத்து மயில்களும் அவரைப் போலவே நீல நிற கழுத்தோடு விளங்கட்டும் என்று திருமால் அருள் புரிந்தார்.
காளமேகம் என்றால் கரிய நிறமுள்ள மேகம் என்று பொருள். காளமேக பெருமாள் முன்னே அன்று அனைத்து மயில்களும் இந்திரனோடு சேர்ந்து நடனமாடியதன் தொடர்ச்சியாக தான் இன்றும் வானில் கார்மேகங்கள் தோன்றினால் ஆனந்தமாக மயில்கள் தோகையை விரித்து ஆடுகின்றன. கார்மேக வண்ணத்தில் இருக்கும் பெருமாளை தரிசிக்கும் போதெல்லாம் அடியார்களான நாமும் அவ்வாறே ஆடிப்பாடி அவனை வழிபட வேண்டும் என நமக்கு உணர்த்துகின்றன. வடமொழியில் விருஷ என்றால் வர்ஷித்தல், அதாவது பொழிதல் என்று பொருள். கருணை மழையை பொழியும் கார்மேகம் போன்ற வடிவுடன் திருமால் திகழ்வதால் விருஷாகிருதிகி என அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் நூற்றி பதினான்காவது திருநாமம் விருஷாகிருதையே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் மேல் காளமேகப் பெருமாள் கருணை மழையை வர்ஷிப்பார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.